இந்த மூன்று பேரும் இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்காக அந்த கம்பெனிக்குள்ள நிக்கிறாங்க. அப்ப இரண்டாவது நிக்கிற பெண் முன்னாடி நிக்கிற பெண்ணுடைய ரெசியூமை பாதியா கழிச்சு அவளோட ஹேண்ட்பேக்ல வைக்கிறா. இதை மூன்றாவது நிக்கிற பெண் பாக்குறாங்க. அப்புறம் இந்த பெண் ஏதோ யோசிச்சுட்டு என்ன செய்யறாங்கன்னா, ரெண்டாவது நிக்கிற பெண்ணுடைய ரெசியூமை பாதியா கழிச்சு அவளோட ஹேண்ட்பேக்ல வைக்கிறா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மூன்று பேரும் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இவங்க உள்ள போறாங்க. அங்க போன உடனே அந்த மேனேஜர் உங்களோட ஃபைலை கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி பாக்குறாரு. அப்புறம் அந்த பெண்ணை பார்த்துட்டு என்ன ஜோக் பண்றே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவங்க சார் நீங்க என்ன பேசுறீங்க எனக்கு புரியல அப்படின்னு சொல்ல, இங்க பாரு உன்னோட ரெஸ்யூம் பாதியா கிழிஞ்சு போய் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சார் இது எப்படி நடந்துச்சு எனக்கு தெரியல, நான் கரெக்டா தான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இவரும் சொல்றா, நீ இன்டர்வியூ அட்டன் பண்ண வந்திருக்க, அதுக்கு முன்னாடி எல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிருக்கேன், நீங்களா வேஸ்ட், இந்த ஃபைல் எடுத்துட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெண் சார் சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நிக்கிறாங்க. அப்புறம் வேற ஒரு பெண்ணை கிட்ட உன்னோட ஃபைலை கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த பெண்ணு சிரிச்ச முகத்தோட கொடுக்குறாங்க. அவரும் வாங்கி பார்த்துட்டு அவளோட ஃபைலை தூக்கி போடுறாங்க. நீங்க என்ன பிராங்க் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. சார் அப்படின்னா இல்ல சார், உள்ள ரிசியூம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூன்றாவது நிக்கிற பெண்ணு கிட்ட உன்னோட ஃபைலை கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இவரும் கையில வாங்கி பார்த்துட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இரண்டு பேருக்கிட்டே ரிசியூம் இல்ல, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு என்ன செய்யறாருன்னா, நீ ஹச்ஆர் பாரு அப்படின்னு சொல்லி மூன்றாவது வந்த பெண்ணு கிட்ட சொல்றாரு. இவளும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல் வாங்கிட்டு அங்கேயே நிக்கிறா. அடுத்து இந்த இரண்டு பெண்களும் நாங்க ரெசியூம் கொண்டு வந்தோம் சார், எப்படி கிழிஞ்சு போய் இருக்குன்னு எங்களுக்கு தெரியல சார் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க உங்களோட ஹேண்ட்பேக் செக் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணை பார்த்து கேட்கறாங்க. இவளும் என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் இருக்காது சார் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா நீங்க கொடுங்க நான் செக் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வாங்கி செக் பண்றாரு. அப்பதான் தெரியுது அந்த பெண்ணுடைய பாதி பேப்பர் வந்து இவகிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி, சார் இது என்னுடைய ரிசியூம் பேப்பர் சார் அப்படின்னு சொல்லி முன்னாடி நின்ற பெண் சொல்றா. அடுத்து மூன்றாவது நின்ற பெண்ணை பார்த்து கேட்கறாங்க, உன்னுடைய ஹேண்ட் பேக்கத்தா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இவளும் கொடுக்குறா. அப்புறம் அவர் செக் பண்றாரு. அந்த ரெண்டாவது நின்ற பெண்ணுடைய ரிசியூம் பாதி பேப்பர் கிழிஞ்சு போய் இவகிட்ட இருக்கு. இது என்னுடைய பேப்பர் சார், நீ ஏன் பண்ணுனா அப்படின்னு சொல்லி அவளை பார்த்து கேட்க, அவளும் பார்த்துட்டு என்ன சொல்றான், நீ மட்டும் என்ன யோக்கியமா, அவ பேப்பரை நீ கட் பண்ணி வச்சிருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறா. நீங்க இரண்டு பேரும் இந்த இடத்த விட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அந்த மேனேஜர் சொல்றாரு. இந்த இரண்டு பேரும் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்க. கடைசியா அந்த முதல்ல நின்ற பெண்ணை தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க.